Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க, இன்றைக்கி ஏகாதேசி விரதம், கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெள்ளை பானகம் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம், எலுமிச்சம்பழம், தண்ணி இது மூணு சேர்த்து தான் இந்த பானகம் செய்ய போகிறோம். வெல்லத்தில் அயன் இருக்குது. தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு தேவையானது, நல்ல சத்து கொடுக்கறது, எனர்ஜி கொடுக்கறது. ப்ளஸ் எலுமிச்சம்பழத்தில் வந்து சிட்ரிக் சி இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இது மூணும் சேர்ந்து தான் அன்றைக்கி நாள் பூரா நமக்கு எனர்ஜியை கொடுக்க போகிறது ஃபாஸ்டிங் டைமில். இப்போ ஒரு லிட்டர் தண்ணியில் அரை கிலோ வெல்லம், நல்ல சுத்தமான வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் கரைஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சிடுவோம். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூலிங் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்க மொத்த ஜூஸையும் அதில் ஆட் பண்ணணும். ஏன்னா வெல்லம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கு இந்த புளிப்புத்தன்மை எலுமிச்சம்பழத்தை சேர்ந்து புளிச்சு நல்லா கல கலக்கி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மூணு பொருளுமே அவ்வளோ சத்துக்களை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். அன்றைக்கி பூரா ஃபுல் எனர்ஜியை கொடுக்கும். இதை சுவாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் தாராளமாக குடிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டிக்கணும். ஏன்னா அதில் ஏதாவது வெல்லத்தில் தூசி, எலுமிச்சம்பழம் அந்த சீடெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு சுவாமிக்கு வச்சுட்டு நீங்கள் குடிங்க. அவ்வளோ நல்ல சத்து நிறைஞ்ச இந்த பானத்தை ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.